Hi friends, Priya Cars Coimbatore. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற கார்னு பார்த்தீங்கன்னா டாடா நானோ LX. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பவர் விண்டோ வந்துடும், உங்களுக்கு எலக்ட்ரானிக் ஸ்டேரிங் வந்துடும், ஏசி வந்துருங்க. வண்டி 2011 மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்குது, கோயம்புத்தூர் நம்பர். வண்டியோட அவுட்லுக் இன்டீரியர் எல்லாம் நல்லா இருக்கும். அவுட்லுக் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன டேமேஜாக இருக்கும். மற்றபடி இன்ஜின் 100% கேரண்டியான இன்ஜின். வாங்க வண்டியோட அவுட்லுக் பார்த்துலாம். வண்டியோட அவுட்லுக் நல்லா இருக்கும். டயர் கண்டிஷன் பார்த்தா ஒரு 40 to 50% tyre கண்டிஷனும் நல்லா இருக்கு. வண்டி அவுட்லுக் பெருசாக மோசம் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. வண்டி சின்ன சின்ன ஃபேட் இருக்குது. வண்டி ரொம்ப நாள் யூஸ் பண்ணாமல் நின்றுருந்தாலும் சின்ன சின்ன ஃபேட் இருக்கும். மற்றபடி வண்டி பாடி லைன் எல்லாமே தெளிவாக இருக்கும். Original body line, bumper to bumper replacement எதுவும் கிடையாது. வண்டி வெறும் 69,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குங்க. எடுத்தீங்கன்னா டயர் மட்டும் ஒரு ரெண்டு டயர் மட்டும் கொஞ்சம் மாத்திரமா இருக்கும். மற்றபடி ஃப்ரண்ட் டயர் எல்லாமே ஒரு 60% கண்டிஷனில் இருக்குது. லெஃப்ட் சைடு வியூ நல்லா இருக்கும். உங்களுக்கு மிரர் வேணும்னா நம்மளே மிரர் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம். மிரர் சொல்லியிருக்கு, வந்தோடனே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம். மிரர் போட்டு கொடுத்துடலாம். வாங்க வண்டியோட அவுட்லுக் பார்த்தோம். வண்டியோட இன்டீரியர் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். வாங்க வண்டியோட இன்டீரியர் பார்க்கலாம். வண்டியோட இன்டீரியர் பார்த்தீங்கன்னா லெதர் சீட் கவர் வந்துருதுங்க. உங்களுக்கு ஃப்ளோர் மேட் வந்துருது. ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோ வந்துடும். எலக்ட்ரானிக் ஸ்டேரிங் வந்துடும். உங்களுக்கு ஏசி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கூலிங் இல்லை, ஏர் ஃப்ளோ நல்லா இருக்குது. கூலிங் மட்டும் டாப் அப் பண்ணுற மாதிரி இருக்கும். மற்றபடி இன்டீரியர் பெருசாக சொல்கிறதுக்கு எதுலாம் நல்லா இருக்குது. இன்டீரியர் நல்லா இருக்குது. அது மாதிரி பேக் சீட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். பேக் சீட்டும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு டேமேஜ் இல்லை, நல்லா இருக்குது. பேட்டரியும் புது பேட்டரி தான் போட்டிருக்காங்க. பேட்டரி கண்டிஷன் உங்களுக்கு பக்காவாக இருக்கும். இப்போ வண்டியோட அவுட்லுக் இன்டீரியர் பார்த்தோம். வண்டியோட இன்ஜின் கண்டிஷன் எப்படி நம்ம ஸ்டார்ட் பண்ணியே பார்த்துடலாங்க. வண்டி இன்ஜின் தரமாக இருக்கும். இன்ஜின் எந்த ஒரு குறையும் இல்லை. வண்டி ரேஸ் பண்ணுறோம், ஸ்மோக் இருக்கிறது அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. வண்டி இன்ஜின் கம்பல்சரி தரமாக இருக்கும். வெறும் 69,000 கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்கு. அதனால நீங்கள் இன்ஜின் கண்டிஷன் எல்லாமே பக்காவாக இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம சொல்லக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான ரேட் தான் சொல்ல போகிறோம். வண்டியோட டீட்டெயில் திரும்ப ஒரு தடவை பார்த்துலாம். டாடா நானோ LX, power window, power steering, AC வர டைப்பு. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் வண்டி, கோயம்புத்தூர் நம்பர், FC 2026 வரும். இன்சூரன்ஸ் லைவ்ல இல்லை, இன்சூரன்ஸ் நீங்கள் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். மற்றபடி வண்டி வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ரன்னிங் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம சொல்லக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 63,000 தான் சொல்கிறோம். அது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, வண்டியை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்க. அதில் நம்ம சின்ன நெகோசியபிள் என்ன பண்ண முடியும் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். வண்டி இருக்க லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் வெள்ளலூர் பிரியா கார்ஸ் வண்டி நிற்குது. நீங்கள் பஸ்ஸில் வரீங்கன்னா சிங்காநல்லூர் வந்துட்டு வெள்ளலூர் வந்து வண்டி பார்க்கணும். நீங்கள் பஸ்ஸில், பைக்கில், காரில் வரீங்கன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் பிரியா கார்ஸ் வெள்ளலூர்னு டைப் பண்ணிங்கன்னா கூகுள் மேப்பில் லொக்கேஷன் வந்து லொக்கேஷன் வண்டி பார்த்துக்கலாம். உங்களுக்கு ஏதாவது டவுட்னா என் நம்பருக்கு கூப்பிடுங்க. வண்டியோட ஃபோட்டோஸ் டீட்டெயில்ஸ் எதுவும் நான் சென்ட் பண்ணி வைக்கிறோம். நேரில் வாங்க, வண்டி டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். வண்டி பிடிச்ச மாதிரி இருக்கும். கண்டிப்பாக ரேட் நெகோசியபிள் பண்ணி நம்ம பண்ணி கொடுத்துடலாம். தொடர்ந்து நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணிட்டே இருங்க. Thank you friends.